வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை வைத்திருப்போருக்கு எச்சரிக்கை அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ இவர்களோட ரேஷன் கார்டெல்லாம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எதற்காக ரத்து செய்யப்படும், எதற்காக உங்களுக்கு பொருட்கள் கிடைக்காது அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போலியான ஆவணங்களை கொடுத்து ரேஷன் கார்டு வாங்கியோரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவு. ஏமாற்றி ரேஷன் கார்டு வாங்கிய மக்களிடம் இருந்து ரேஷன் கார்டை திரும்பி வாங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. இனி யாரும் தப்பிக்க முடியாது. ஏழை மக்களுக்கு உதவுவதற்காக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரேஷன் திட்டத்தின் கீழ் இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவு தானியங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் பயனாளிகளுக்கு மட்டுமே இந்த உதவிகள் கிடைக்கும். ரேஷன் திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதற்காக மிகவும் வசதி படைத்தவர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் பலர் தகுதியே இல்லாமல் ரேஷன் திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வருகின்றனர். அவர்களை கண்டுபிடித்து அவர்களுடைய ரேஷன் கார்டை ரத்து செய்யும் பணி பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது. ரேஷன் கார்டுகள் தகுதியுள்ள பயனாளிகளுக்கு மட்டுமே வழங்கப்படுகின்றன. ஏழை மக்களுக்கு உதவுவதே ரேஷன் திட்டத்தின் முதன்மையான நோக்கமாகும். எனவே ரேஷன் கார்டுகள் பெறுவதற்கு சில தகுதி நிபந்தனைகள் உள்ளன. அதை பூர்த்தி செய்வோருக்கு மட்டுமே ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும். அதேபோல ரேஷன் கார்டு தொடர்பான விதிமுறைகளையும் பயனாளிகள் பின்பற்ற வேண்டும். மத்திய அரசு நிர்ணயித்துள்ள நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறிய தகுதியற்ற பிபிஎல் ரேஷன் கார்டுகளை கண்டறிந்து படிப்படியாக ரேஷன் கார்டை நீக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கர்நாடகா முதல்வர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளார். மாநிலத்தின் உணவு, சிவில் சப்ளை மற்றும் நுகர்வோர் விவகாரத்துறையின் ஆய்வுக் கூட்டத்தில் முதல்வர் சித்தராமையா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தகுதியான ஒரு பிபிஎல் கார்டுதாரரின் அட்டையை கூட ரத்து செய்யக்கூடாது என்றும் கூறியுள்ளார். தகுதியில்லாத ரேஷன் கார்டுதாரர்கள் தாங்களாகவே முன்வந்து தங்களுடைய ரேஷன் கார்டுகளை திரும்ப அளிக்க கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு நோட்டீஸ் கொடுத்து அவர்களுடைய ரேஷன் கார்டுகளை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே நான்காயிரம் அரசு ஊழியர்கள் ரேஷன் திட்ட பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகா மாநிலத்தில் ஒரு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரேஷன் கார்டுகள் உள்ளதாகவும் அதில் ஐந்து கோடியே முப்பது லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஆறு உறுப்பினர் பயனாளிகளாக உள்ளனர் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்னபாக்யா திட்டத்தின் நேரடி பண பரிமாற்றத்தின் கீழ் ரூபாய் நான்காயிரத்து அறுநூற்று தொண்ணூற்றி இரண்டு கோடி மானியம் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அக்டோபர் மாத இறுதி வரை ரூபாய் மூவாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி மூன்று கோடி செலவிடப்பட்டுள்ளது.
அன்னபாக்யா திட்டத்தின் கீழ் அரசு தரப்பிலிருந்து தொடர்ந்து செலவழிக்கப்பட்டு வருகிறது. அன்னபாக்யா திட்டத்தின் கீழ் சுமார் நான்கு புள்ளி ஐந்து கோடி பயனாளிகள் பயனடைகின்றனர். இது காங்கிரஸ் அரசின் தேர்தலுக்கு முந்தைய ஐந்து உத்தரவாதங்களில் ஒன்றாகும். கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பெட்ரோல் பம்புகளின் நிலை குறித்தும் முதல்வர் சித்தராமையா ஆய்வு செய்தார். குறைந்தபட்ச ஆதரவு விலையில் உணவு தானியங்களை கொள்முதல் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாத வகையில் அனைத்து செயல்முறைகளையும் விரைவாக முடிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் முதல்வர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டத்தின் கீழ் மற்ற மாநிலங்களை சேர்ந்த பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூன்று பயனாளிகள் கர்நாடகாவில் ரேஷன் வசதிகளை பெற்று வருகின்றனர். புலம்பெயர்ந்து வாழும் மக்களுக்கு உதவுவதற்காகவே ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. இதன் கீழ் நிறைய பேர் பயன்பெற்று வருகின்றனர். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.